அண்மை காலமாக அதிகரித்து வரக்கூடிய பெண் குழந்தைகள் மீதான பாலியல் வன்முறை என்கின்ற போக்கானது நம்மை அடிக்கடி பாதிக்கக்கூடிய பல்வேறு அதிர்ச்சிகரமான சம்பவங்களை தந்து கொண்டே இருக்கின்றது. இது உண்மையில் மிகவும் கவலைப்படத்தக்க, உடனடியாக இதற்கான பரிகாரங்கள் என்ன என்று தேடத்தக்க ஒரு சூழலாகும். இதில் இரண்டு விதமான கூற்றுகள் இருக்கின்றன. ஒன்று, ஏதோ முன்பு இந்த மாதிரியான சம்பவங்களே நடக்காதது போலவும் இப்பொழுதுதான் காலம் கெட்டுவிட்டது, ஒரு சீரழிவாகிவிட்டது, எனவே இந்த மாதிரியான சம்பவங்கள் மிகுந்து வருகின்றன என்று ஒரு கூற்றும், இல்லை இந்த மண்ணில் ஏற்கனவே இது மாதிரியான வன்முறை சம்பவங்கள் அதிகமாக நடந்தே வந்திருக்கின்றன, சமீப காலமாக ஊடக வெளிச்சம் இவற்றின் மீது மிக அதிகமாக செலுத்தப்பட்டு இவை வன்மையாக கேள்விக்குள்ளாக்கப்படுவது இன்றைய தினம் அதிகரித்து வருகிறது என்பது இன்னொரு கூற்றாகும். இதில் இந்த இரண்டாவது கூற்றை தான் நாம் ஏற்றுக்கொள்ள முடியும். இந்த மண் பாலியல் வன்முறைகளுக்கு புதிதான மண் அல்ல. பண்டைய காலம் என்று எடுத்துக்கொண்டால் இது ஒரு சாதிய சமூகமாக இருந்து வந்திருக்கின்றது. அந்த சமூகத்தில் பார்த்தோம் என்று சொன்னால் சாதிய அடுக்கில் கீழே வர வர அந்த சாதிகளில் உள்ள பெண்கள் அவர்களுடைய உடல் என்பது மேல் சாதிக்கார ஆண்களால் எப்பொழுது வேண்டுமானாலும் வன்முறை களமாக மாற்றப்படலாம் என்கின்ற ஒரு சூழல் இந்த மண்ணில் மிக அதிகமாகவே நிலவி வந்திருக்கிறது. அதுவும் நில உடைமை காலகட்டத்தில் நில உரிமையாளர்களுடைய ஒரு சொத்துக்களின் வரிசையில்தான் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த பெண்களும் இருந்திருக்கிறார்கள். அவர்களுடைய ஆளுகைக்குள் எப்போது வேண்டுமானாலும் பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு இழிநிலைதான் இந்த சமூகத்தில் இருந்திருக்கின்றது. ஆனால் அந்த நிலையெல்லாம் கேள்விக்குட்படுத்தப்படவே இல்லை என்பதுதான் வரலாற்று ரீதியான உண்மையாகும். எனில் இப்பொழுது இந்த வன்முறைகள் கேள்விக்குள்ளாக்கப்படுகின்றன, பட்டியலிடப்படுகின்றன, பொதுமக்களுடைய வெளிச்சத்துக்கு கொண்டு வரப்படுகின்றன என்பதனை நாம் மறுக்க முடியாது. ஆனால் அதே நேரத்தில் மிக அண்மை காலத்தில் இந்த எண்ணிக்கை நாம் கவலைப்படத்தக்க அளவில் அதிகரித்து வருகிறது என்பதனை நாம் புறம் தள்ளிவிட முடியாது. அதிலே கூட நாம் ஆழ்ந்து பார்த்தோம் என்று சொன்னால், இதனுடைய காரணங்களை ஆய்ந்து பார்க்க புகுந்தோம் என்று சொன்னால், பொதுவாக பெண்கள் மீது நடத்தப்படும் வன்முறை, குழந்தைகள் மீதான வன்முறை என்பது ஒரு புறம் இருக்கட்டும், பொதுவாக பெண்கள் மீது நடத்தப்படக்கூடிய வன்முறையில் இது மாதிரியான பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகக்கூடிய பெண்கள் இறுதியாக அவர்களுடைய உடல் மிக குரூரமாக ஆண்களால் சிதைக்கப்படுகிறது என்பதனை நாம் பார்க்கின்றோம். அது நிர்பயா வழக்காக இருக்கலாம், அல்லது சுவாதியினுடைய சம்பவமாக இருக்கலாம், இன்னும் பல்வேறு சம்பவங்களில் அல்லாது இந்த பாலியல் வன்முறை தவிர்த்தும் கூட பெண்களுடைய உடலை சிதைப்பது என்பது, உதாரணமாக திராவகம் வீசுவது, அமிலம் ஊற்றுவது, இது மாதிரியான சம்பவங்கள். இவற்றில் என்ன தெரிகிறது என்று சொன்னால், இந்த பெண்கள் சமுதாயத்தின் மீது இந்த இளைஞர்களுக்கு, ஆண்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு குரூரமான ஒரு எதிர்ப்புணர்வு சமீபமாக அதிகரித்து வருகிறது என்று எண்ண தோன்றுகிறது. அதற்கு என்ன காரணியாக இருக்கும் என்று நாம் யோசிக்கின்ற பொழுது, அதிகரித்து வரக்கூடிய பெண் கல்வியும் பெண்களுக்கான வேலைவாய்ப்பும் அவர்களுடைய சுதந்திரமான நடமாட்டமும் ஒரு ஆணாதிக்க மனோநிலையில் இருக்கக்கூடிய ஆண்களுடைய ஒரு ஈகோ என்று சொல்லுவோமே, அதனை தொட்டு பார்க்கத்தக்க அளவில், அதனை தூண்டிவிடுகின்ற அளவில் இருக்கின்றது. அந்த அளவில்தான் அவர்கள் சமூக மாற்றங்களை எதிர்மறையாக புரிந்து கொள்கிறார்கள் என்று நினைப்பதற்கு அனைத்து வாய்ப்புகளும் இருக்கின்றன. அதனை தாண்டி இன்றைய இளைஞர்கள் இளைஞர்களை சொல்லுகிறார்கள். இப்போ சமீபத்தில் இந்த அயனாவரத்தில் நடந்த அந்த குழந்தை மீதான வன்முறை அது தொடர்ச்சியாக நடைபெற்றிருக்கிறது. அது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு அப்பார்ட்மெண்ட்டு, ஒரு குடியிருப்பு, பல்வேறு பட்ட மக்கள் அங்கு வாழ்கிறாங்க. அந்த த குற்றத்தில் ஈடுபட்டவர்கள் பெரும்பாலும் வந்து முதியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அதை பார்க்கின்ற பொழுது இந்த வைக்கப்படுகின்ற ஒரு பொதுவான ஒரு சிந்தனை, அதாவது நவீன சாதனங்களை பயன்படுத்துவதனால் இளைஞர்கள் அதிகமாக கெட்டு போகிறார்கள் அல்லது பாலியல் தூண்டலுக்கு ஆட்படுகிறார்கள் என்பதனையும் நாம் இந்த இடத்தில் முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியாது என்பது நமக்கு புரியுது. ஏன்னா அந்த சம்பவத்தில் ஈடுபட்டவங்களுடைய வயது எல்லாமே வந்து ஐம்பதுக்கு மேலே. அப்போ அவர்கள் வந்து மிக அதிகமாக இந்த சாதனங்களை பயன்படுத்தக்கூடியவர்களாக இருப்பதற்கான வாய்ப்பு குறைவாக இருக்கிறது. அப்போது ஒரு கேள்வி கேட்பாரற்று ஒரு பெண் இருக்கின்ற பட்சத்தில் அந்த பெண்ணை தன்னுடைய இச்சைக்கு பயன்படுத்தி கொள்ளலாம் என்கின்ற ஆணின் உளவியல்ங்கிறது இங்கு ஒரு பொதுவான உளவியலாக இருக்கிறது. நம்ம முதல்ல அங்கிருந்து தொடங்கணும். இப்போது ஒரு பதினேழு பேர் பதினெட்டு பேர் கூ ஒரு கூட்டாக அந்த தப்பை செஞ்சுருக்கிறாங்க. அதுவும் ஒரு சில மாதங்களாக தொடர்ச்சியாக ஒரு ஏழு எட்டு மாதமாக அது நடந்து வந்திருக்கு அப்படின்னு சொன்னால், இவர்களுக்குள் எப்படி இப்படி ஒரு இது தப்பு இல்லை அப்படிங்கிற உணர்வு எப்படி இருந்தது அப்படிங்கிறது யோசிக்கணும் நம்ம. இவங்க எல்லாருமே அவங்கவுங்க குடும்பத்தில் நல்ல அப்பா, நல்ல அண்ணன், நல்ல காதலர்கள், கணவன்கள், இப்படி வாழ்கிற ஒரு வினோதமான சூழலையும் நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்காமல் இருக்க முடியாது. நீங்கள் ஆசிஃபாவோட சம்பவத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு காவலரே வந்து ஒரு க காவல்துறையில் உள்ளவங்களே சம்மந்தப்பட்டிருக்கிறத நாம் பார்க்குறோம். அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? இன்னும் சொல்லப்போனால் ஒரு அபலையாக, ஒரு அனாதையாக நம்முடைய நாட்டு காவல் நிலையங்களிலே மாட்டிக்கொள்கின்ற பெண்களுக்கும் இதுதான் நடக்கிறது. அப்போது இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒரு பெண் என்பவள் ஒரு காவலில் இருக்க வேண்டும். அதாவது ஒரு மதிப்பு மிகுந்த ஆணின் ஒரு அவ ஆளுகைக்குள் ஒரு பெண் இருக்கும்போது மட்டும்தான் இந்த சமுதாயத்தில் அவளுக்கான பாதுகாப்பு உத்தரவாதப்படுத்தப்படுகிறது. அந்த ஆளுகை இல்லாமல் அவள் ஒரு தனி பெண்ணாக எந்த இடத்துல எல்லாம் மாற்றுறாளோ, அது குழந்தையாக இருந்தாலும் சரி, எந்த வயது பெண்மணியாக இருந்தாலும் சரி, அந்த பெண்மணி வந்து இங்கே ஒரு ஆண் பார்வையில் வந்து இவளுக்கு யாரும் இல்லைன்னா இவளை நாம் எப்படி வேணாலும் நடத்தலாம். ஏன்னு கேட்டால் இங்கே பெண் வந்து ஒரு அதிகாரத்தோடு தொடர்புள்ள ஒரு சக்தி இல்லை. பெண் என்பவளுக்கும் இந்த சமூகத்தினுடைய அதிகார மையங்களுக்கும் ஒரு பெரிய இடைவெளி இருக்குது. அதனால ஒரு பெண்ணை பார்த்து ஒரு ஆண் வந்து ஒரு அச்சப்படுவது இல்லை. ஒரு இவளை என்ன செஞ்சாலும் வந்து ஒன்றும் இல்லைங்கிற ஒரு ஏதோ ஒரு தைரியம் இந்த ஆண்களுக்கு ஒரு பொது சிந்தனையாக இருக்குது. இன்னைக்கு இந்த சமுதாயத்தில் வந்து ஒரு ஆண் வந்து தப்பு செய்கிறது அப்படிங்கிறது ஒரு குற்றமாக பார்க்கப்படல இன்னைக்கு வரைக்கும். நீங்கள் அதுக்கு ஒரு ரொம்ப ஒரு உளவியல் ரீதியான ஒரு உச்சபட்ச உதாரணம் வேணும் அப்படின்னா, இன்றைய தினம் சபரிமலை கோயிலுக்குள்ளார பெண்களை அனுமதிக்கக்கூடாது அப்படிங்கிற வழக்கில் அது என்ன ஒரு நீதிமன்றத்தில் என்ன பதில் மனு தாக்கல் பண்ணுறாங்க. முதல்ல மாதவிடாய் தீட்டுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. மாதவிடாய் தீட்டு அப்படிங்கிறது வந்து சொல்லக்கூடாது அப்படிங்கிறது பல்வேறு தரப்பில் இருந்து ஒரு வலுவான தர்க்கமாக அதிகரித்து வந்த உடனே அந்த நீதிமன்றத்தில் என்ன பதில் சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டால், கடவுளாக இருக்கக்கூடிய அந்த ஐயப்பன் வந்து பிரம்மச்சரி, அந்த பிரம்மச்சரியத்தை வந்து ஒரு பெண் வந்து அந்த கோயிலுக்குள்ளார போகிறதுனால அவருடைய பிரம்மச்சரியம் கலைந்து போகும் அப்படின்னு வந்து ஒரு நீதிமன்றத்தில் ஒரு வழக்கறிஞர் இங்கே ஒரு வாதத்தை எடுத்து வைக்கிறார். அப்போது கடவுளே சபலப்படுவார், அது தப்பு இல்லை, அதுதான் ஆணின் இயல்பு. பெண் மீது சபலம் கொள்வது ஆண்மை என்று இங்கு கருதப்படுகிறது. ஆண்மை என்பது பெருமைக்குரிய விஷயமாக கருதப்படுகின்றது. இந்த மதிப்பீடுகளை நம்ம வச்சுக்கிட்டு ஒரு நீ கடவுள்னு ஒரு விஷயத்தை நீ காமிக்கிற, வணங்கத்தக்க கடவுள் அப்படின்னு சொல்கிற, அந்த கடவுள் வந்து ஒரு பெண்ணை பார்த்தால் சபலப்பட மாட்டாரா அப்படின்னு நீ கேட்குறேன்னு சொன்னால் இது அந்த கடவுளுக்கான பண்பு இல்லை. நல்லா பார்த்தீங்கன்னா கடவுளை மனிதன் தன்னை போல் படைத்தான், இதுதான் உண்மை. அப்போது கடவுளுக்கு அந்த குணத்தை இவன் ஏற்றிருக்கானா, அதுக்கு என்ன பொருள்னா, பெண்ணை பார்த்தால் சபலப்படுவது ஆணின் உரிமை, ஆணின் இயல்பு, அதன் அதனால் அவன் குற்றவாளியாக கருதப்பட வேண்டிய தேவை இல்லை. இது இந்த நாட்டு மக்களுடைய ஆண்களுடைய தொண்ணூற்றி ஒன்பது சதவீதமான ஆண்களுடைய உணர்வு இப்படித்தான் இருக்கிறது. இதைத்தான் நம்ம நிர்பயா வழக்கில் வந்து குற்றம் சாட்டப்பட்ட ஒரு குற்றவாளியினுடைய பேட்டியிலையும் நம்ம இதே சாயலாக நம்ம பார்த்தோம் அந்த வார்த்தைகளை. இந்த சமூக மதிப்பீடுகளை மாற்றுவதற்கு வந்து நம்மகிட்ட வந்து நாம் எடுத்துக்கிட்டு இருக்கிற பணிகள் ரொம்ப குறை.
இது வந்து கல்விக்கூடங்கள்லேருந்து வீடுகளில் குழந்தைகளை வளர்க்கிறதுலேருந்து இதற்கான மாற்றங்களை செய்ய வேண்டியிருக்குது. அப்போது அரசுக்கும் இதில் ஒரு பங்கு இருக்குது. பொது இடத்துல பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதில் அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கின்றது. குழந்தை வளர்ப்பு அப்படின்னு வர்றப்போ நம்ம நேரடியாக அரசாங்கத்தை சொல்ல முடியாது. ஆனால் குழந்தை வளர்ப்பு, முதியோர் பாதுகாப்பு, இதில் எல்லாம் நாம் ஏன் அரசாங்கத்தை நோக்கி கையை காட்ட முடியாதுன்னா, அரசாங்கத்துக்கு அதில் எந்த ரோலும் இல்லாத ஒரு சமூக அமைப்பை நாம் வச்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த நாட்டின் குழந்தைகள் வந்து அவங்களுடைய அம்மா அப்பாவுடைய தனி பொறுப்பு அப்படின்னு நம்ம வச்சுருக்கிறோம். இந்த நாட்டின் முதியோர் வந்து அந்த நாட்டினுடைய அந்த குடும்பத்தினுடைய தனி பொறுப்புன்னு நம்ம வச்சுருக்கிறோம். அடிப்படையாக இது தப்பு. குழந்தைகளும் முதியோருக்கும் உள்ள பாதுகாப்பில் அரசாங்கத்தினுடைய ரோல் என்ன, அதை நம்ம எப்படி என்ஷூர் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்களே, உறுதிப்படுத்துவதுன்னு சொல்லுவாங்களே, அதற்கு நம்மகிட்ட வந்து ஒரு அமைப்பே இல்லை. அப்போ அப்படிப்பட்ட சில புதிய சமூக வடிவங்களுடைய தேவை இன்னைக்கு அதிகமாயிடுச்சு. இவர்கள் பாரம்பரியமாக போற்றி வந்து கொண்டிருக்கின்ற ஒரு குடும்பம்ங்கிற அமைப்பு வந்து இன்று இந்த மாதிரியான விஷயங்களை உறுதிப்படுத்த முடியாமல் தோற்று நிற்குது. ஒரு ஏழு மாதம் ஒரு குழந்தையை தொடர்ச்சியாக சிலர் வந்து தவறாக பயன்படுத்த முடியும் அப்படின்னு சொன்னால் இது எதனுடைய தோல்வி? இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த சமூக அமைப்பினுடைய தோல்வி அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறணும். இதே தான் முதியோர் பாதுகாப்புலையும் நிகழுது. ஆக பல தேவைகள் இருக்குது. ஒன்று, நம்ம சமூக மதிப்பீடுகளை மாற்ற வேண்டியிருக்கு. இன்னொன்று, ஒரு தனிநபர் பாதுகாப்பு, பெண்கள் உள்ளிட்ட தனிநபர் பாதுகாப்பில் அரசினுடைய ஒரு பொறுப்பை நாம் அதிகப்படுத்த வேண்டியிருக்கு. அதை வெறுமனே கேள்விகளால் மட்டும் அதிகப்படுத்த முடியாது, அதுக்கான அமைப்புகளை உருவாக்கணும். அரசு அதில் தலையிடுவதற்கான சமூக அமைப்பு இங்கே இல்லை, ஒரு பொது அமைப்புகள் இல்லை. அந்த அமைப்புகளை உருவாக்க வேண்டிய கடமைகள் நமக்கு இருக்குது. ஒட்டுமொத்தத்தில் நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற அமைப்பு, முக்கியமாக குடும்பம் என்கின்ற அமைப்பு போதுமானதாக இல்லை அப்படிங்கிறது, அதனுடைய போதாமையை நாம் முதலில் உணர வேண்டும். உணர்ந்து அதற்கு தக்க புதிய சமூக வடிவங்களுக்குள் இந்த பாதுகாப்பை உறுதிப்படுத்துகின்ற வடிவங்களுக்குள் நாம் போகணும். இணையதளம்ங்கிற ஒரு ரொம்ப பெரிய ஏரியா, இதில் வந்து பல நல்லது இருக்குது, சில த தீமைகள் இருக்குது. இணையதளம்ங்கிறது ஒரு அரிய வாய்ப்பு, அது பல்வேறு நல்ல வாய்ப்புகளை நமக்கு வழங்கியிருக்கு. ஆனால் அதன் வாயிலாக ஒரு வக்கிர எண்ணங்கள் பரப்பப்படுகின்றன. அறியாத வயசில் உள்ள பிள்ளைங்க வந்து அதில் உள்ள நல்லதை தேடாமல் கெட்டதை தேடுறாங்க. அது இயல்பு. அதை வந்து நம்மளால் வந்து சொல்லி திருத்துறது ரொம்ப கஷ்டம். நம்ம சொல்லலாம், ஆனால் அந்த வயசில் உள்ள பிள்ளைங்களுக்கு வந்து அது சொல்லி திருந்தாதுங்க. அப்போது இணையதளங்களுடைய நிர்வாகம் அப்படிங்கிறத நாம் ஒரு ஒழுங்குபடுத்தணும். ஆனால் அந்த பகுதியில் சட்டங்கள் வந்து நம்ம நாட்டில் ரொம்ப பலவீனமாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் ரொம்ப அந்த சட்டங்கள் வந்து குழந்தை பருவத்தை தாண்டவே இல்லை.
இந்த சைபர் கிரைம் லாஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லையா, இணையதள குற்றங்கள். அந்த இணையதள குற்றங்கள் எதை எதை வந்து வெளியிடலாம், எதை வெளியிடக்கூடாது என்பதில் குறிப்பாக இந்த பாலியல் தொடர்பான காட்சிகள் இவற்றை வெளியிடுவதில் அரசாங்கம் வந்து முனைப்பு காட்டி அதற்கென்று ஒரு தனியான ஒரு வாரியத்தை அமைத்தால் கூட தவறில்லை. பாலியல் குற்ற ஒழிப்பு வாரியம் அப்படிங்கிற மாதிரி கூட அமைத்து இணையத்துறை இணையதள வல்லுநர்களை அதில் உறுப்பினர்களாக்கி இவற்றை எப்படி தடுக்க வேண்டும் என்பது பற்றிய நவீன சிந்தனைகள் உள்ளடங்கிய ஒரு வழிமுறைகளை அவர்கள் காண வேண்டும். ஏன்னா இப்போ நம்மை போன்றோர் அதில் என்ன செய்யணும்னு சொல்ல முடியாது, அதில் நிறைய செய்ய வேண்டி இருக்குன்னு நம்மளால் சொல்ல முடியுது. ஆனால் குறிப்பாக என்னென்ன நடவடிக்கைகளை எடுக்கணுங்கிறத அந்த வல்லுநர்கள் சொன்னாதான் அது சரியாக இருக்கும். எனவே அப்படிப்பட்ட ஒரு வல்லுநர் குழுவை வந்து அரசாங்கம் நியமித்து அந்த துறைகளில் செயல்பட வேண்டும். அப்படியெல்லாம் செயல்பட்டால் கண்டிப்பாக இந்த குற்றங்களை குறைக்க முடியும். ஏதோ இந்த குற்றங்கள் குறைக்கப்பட முடியாதவை என்றோ இது இப்படி தான் இனிமேல் நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பரப்புவதோ தவறானது. இதனை நம்மால் மாற்ற முடியும். மாற்றுவதற்கான சமூக அமைப்புகளை நாம் உருவாக்க வேண்டும்.